வணக்கம். நம்ம இருக்கிறது இப்போ வந்து நட்சத்திரா ஃபார்ம்ஸ். என் பேர் வான்மதி. இந்த மாட்டு பண்ணை எங்க இருக்குன்னா பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில இருக்குது. இங்க ஒரு 140 மாடு வந்து நாங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து நாட்டு மாடுகள் தான். இப்போ இந்த இடம் பாத்தீங்கன்னா கருவறை. ஏன்னா இங்கே தான் நாங்க வந்து ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் ஒரு 2 மாடுல ஆரம்பிச்சோம். இப்போ ஒரு 6 வருஷமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 140 மாடு அளவுக்கு இப்போ உயர்ந்திருக்கு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா என்னன்னா பால் பொருட்கள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். பை ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பால், தயிர், வெண்ணெய், நெய், பால்கோவா, பன்னீர், ரோஸ் மில்க் இது எல்லாமே நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். சாணத்துல இருந்து பை ப்ராடக்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா வரட்டி, கோமியம், பஞ்சகவ்யம், அப்புறம் கப் சாம்பிராணி 6 ஃபிளேவர்ல பண்ணிட்டு இருக்கோம். பஞ்சகவ்ய விளக்கு செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி சாணத்துல இருந்து உள்ள பை ப்ராடக்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். வெர்மி கம்போஸ்ட் எல்லாமே. இது எல்லாத்துக்கும் என்ன முக்கியமான காரணம்னா மாடுகள். அதுவும் நாட்டு மாடுகள்ங்கிறப்போ அதுக்கு ஒரு தனித்துவம் வந்து இருக்கு. அந்த மாடுகளை மெயின்டைன் பண்ணோம்னா நம்ம ஒழுங்கான சாப்பாடு முறையை வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கு நம்ம கான்சென்ட்ரேட் ஃபீட் எப்படி கொடுக்குறோம், புல் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நாங்க போட்டுட்டு இருக்க புல் வந்து நாங்க இங்கேயே வந்து உற்பத்தி செய்யறது. கான்சென்ட்ரேட் ஃபீடு தான் வந்துட்டு நாங்க நிறைய ட்ரையல் பார்த்தோம். ஒரு 4 வருஷமா வேற வேற இடத்துல இருந்து ட்ரையல் பார்த்தோம். ஆனா எங்களுக்கு எதுவும் செட் ஆகல. அப்புறம் ராயல் கேட்டில் ஃபீடுங்கிறது வந்து அறிமுகமாச்சு. அந்த அறிமுகத்தினால இப்போ 2 வருஷமா நாங்க அந்த ஃபீடு தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அது ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே எங்களுக்கு செனை பிடிக்கிறதுல உள்ள ப்ராப்ளமோ இல்ல மாடு உடஞ்சி போறதோ அந்த மாதிரியான எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. பாலோட அளவு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸும் ஆயிருக்கு. புரோட்டீன் லெவலும் நல்லாவே இருக்குது. அதனால நாங்க இப்போ எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்றது ராயல் கேட்டில் ஃபீட். இவங்களே ஒரு காம்பினேஷன்ல போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வந்து ஸ்பெஷலா எங்களுக்கு இது வேணும்னு சொல்லி கேட்டதுனால அவங்க கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட மாடுங்களுக்கு நீங்க ட்ரையல் பார்க்கணும் அப்படின்னா நீங்க அவங்களோட கண்டிப்பா வாங்கி செக் பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த ஃபீட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உண்மையாவே நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் வந்து சஜஸ்ட் பண்றேன். அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது மாடுக்கு செட் ஆகுதுன்னா நீங்க கண்டிப்பா அவங்கள்ட்டே வாங்கிக்கலாம்.